Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ, ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாத படிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, ரட்சிக்க கூடாதபடி என்னுடைய கரம் குறுகி போகவில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவருடைய கரம் குறுகி போகவில்லை. நீங்களும் நானும் குறுகி போகாத ஒரு கரத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? சோத்திரம். அந்த கை செயல்படாத கை அல்ல, அந்த கை குறுகி போன கை அல்ல, அந்த கை ஒடிந்து போய் அல்லது முற்றிலும் அசைவில்லாத கை அல்ல. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவினுடைய கை இன்றைக்கும் குறுகி போகவில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த குறுகி போகாத அவருடைய கரத்தை வைத்து நான் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிதான அற்புதங்களை செய்வேன், பெரிதான நன்மைகளை தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அநேக பிரச்சனைகளோடு இருக்கிறீர்களா? அநேக வியாதிகளோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? நிறைய கடன் பிரச்சனைகள், நிறைய தேவைகளோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு குறுகி போகாத தேவனுடைய கரம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறது. விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை ஆமேன் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த குறுகி போகாத கரம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போகிறது. சங்கீதத்தில் வாசிக்கிறோம், தேவனுடைய கரம் பயங்கரமானவைகளை நடப்பிக்கும். இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவில் குறுகி போகாத கர்த்தருடைய கரம் பயங்கரமானவைகளை செய்ய போகிறது. உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய சரீரத்தில், உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு வேளைகளிலும் இதுவரை நீங்கள் பார்த்திராத தேவனுடைய குறுகி போகாத கர்த்தருடைய கரத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த கரம் உங்கள் குடும்பத்தின் மேல் பயங்கரமாய் வெளிப்பட போகிறது. Praise God, hallelujah. ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே நீங்கள் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். இயேசுவே, குறுகி போகாத கரம் என் மேல் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. குறுகி போகாத உம்முடைய கை என் குடும்பத்தை தொடுவதாக, என்னுடைய வாழ்க்கையை தொடுவதாக. ஜெபத்தோடு இந்த சத்தத்தை கேட்கும் பொழுது தேவனுடைய கரம் பயங்கரமான காரியங்களை உங்களுக்காய் நடப்பிக்க போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஒன்று, இந்த கரம் ஸ்தோத்திரம் இயற்கைக்கு மேலான நம்ப முடியாத பெரிய பெரிய அற்புதங்களை செய்ய அது வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. மோசேயை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், மோசே, என்னுடைய கரம் குறுகி போயிற்றோ? நமக்கு தெரியும் அந்த சம்பவம். ஜனங்கள் எல்லாரும் இறைச்சி வேண்டும் என்று கேட்கிறார்கள். மோசே மிகவும் புலம்ப ஆரம்பிக்கிறான். இத்தனை லட்சம் ஜனங்களுக்கு இறைச்சிக்கு நான் எங்கே போவேன்? எங்களிடத்தில் இருக்கிற ஆடு மாடுகளை எல்லாம் நாங்கள் அவர்களுக்கு கொடுத்தாலும் அது போதாதே. ஸ்தோத்திரம். இயேசுனுடைய சமூகத்தில் அவன் புலம்ப ஆரம்பிக்கிறான். அந்த இடத்தில் தேவனாகிய கர்த்தர் மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், மோசே, என்னுடைய கரம் குறுகி போயிச்சோ? என் கை செயல்படாமல் போயிற்று, நீ நம்புறியா? நீ அப்படி யோசிக்கிறியா? பார் என்ன செய்யும் அப்படிங்கிறத ஆண்டவர் அவனுக்கு ஒரு சேலஞ்சை பண்ணார். ஆண்டவர் அவனுக்கு ஒரு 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 சவால் விடும்படியா இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு, நமக்கு தெரியும், ஒரு காற்று அடித்த மாத்திரத்தில் கடலில் இருந்து காடைகள் வந்து முழங்கால் ஒன்னரை முழ உயரத்திற்கு விழுந்தது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். சோத்திரம். எல்லாரும் சாப்பிட்டார்கள். சோத்திரம். யாராலும் இமேஜின் பண்ண முடியல, மோசேயால நம்ப முடியல. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அற்புதங்களை குறுகி போகாத கரம் செய்ய ஆரம்பித்தது. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை எந்த இக்கட்டில் இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை நீங்க பிளான் பண்ணியிருக்கலாம், அல்லது மற்றவர்கள் சொல்லி இருக்கலாம், இதையெல்லாம் இனி நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் இனி சான்ஸே கிடையாதுன்னு எத்தனை பேர் சொல்லி இருந்தாலும் அத்தனை பேருக்கு முன்பதாக என் தேவன் தம்முடைய குறுகி போகாத கரத்தை அனுப்பி நம்ப முடியாத அளவிற்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சில அற்புதங்களை இந்த நாட்களில் நான் செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்க பொருளாதாரத்தில், உங்களுடைய பினான்சியல்ல நீங்கள் கையிட்டு செய்கிற வேளைகளில் இதுவரை இல்லாத அளவிலே ஒரு பெரிய மாற்றத்தை நம்ப முடியாத அளவிற்கு தேவனுடைய குறுகி போகாத கரம் உங்கள் வீட்டிற்குள்ளே அற்புதங்களை செய்யும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? ஸ்தோத்திரம். இந்த கை யாபேசினுடைய எல்லையை பெரிதாக்கினது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். யாபேஸ் அவன் அறிக்கை செய்யும் பொழுது அவன் இப்படி சொல்லுகிறான், ஸ்தோத்திரம், என் தாய் என்னை துக்கத்தில் கற்பம் தரித்தாள், நான் துக்கத்தில் தான் பிறந்திருக்கிறேன், ஆனால் அவருடைய கை என்னோடு இருந்து என் எல்லைகளை பெரிதாக்கி. அவன் இப்படி செபிக்கும் பொழுது அந்த செபத்தை கர்த்தர் கேட்டார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த கை அற்புதங்களை மாத்திரமல்ல, இந்த கை இரண்டாவது என்னுடைய எல்லையை பெரிதாக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். யாக்கோ யாபேசனுடைய எல்லையை பெரிதாக்கின அதே தேவனுடைய கரம் இந்த நாட்களில் உங்களுடைய எல்லையை, உங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளை, உங்களுடைய கையின் பிரயாசங்களை, உங்களுடைய ஊழியங்கள், உங்களுடைய சபைகளுடைய எல்லைகளை இந்த நாட்களில் என்னுடைய குறுகி போகாத கரத்தை அனுப்பி நான் உன் எல்லைகளை விஸ்தாரப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியா இருக்கிறீங்க? இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே இப்படி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். இயேசுவே, உம்முடைய குறுகி போகாத கரத்தை அனுப்பி என் எல்லையை பெரிதாக்கும். நீங்கள் சொல்ல சொல்ல அந்த கைகளில் இருந்து ஒரு அற்புதத்தின் வல்லமை இன்றைக்கு உங்களுக்காய் வெளிப்பட போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மூன்றாவது, அந்த குறுகி போகாத கை சாதாரண கை அல்ல. சோத்திரம், எஸ்ரா சொல்லுகிற அழகான வார்த்தை, தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியினால் ராஜா நான் கேட்ட அனைத்தையும் கொடுத்தார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். அவர்கள் தே தேவ ஆலயம் கட்டுவதற்காக சோத்திரம் இந்த தேசத்திலிருந்து சொந்த தேசத்திற்கு போக போகிறார்கள். கையில எந்த காரியங்களும் பணமோ பொருளோ இல்லை. சோத்திரம், ராஜாவினிடத்தில் போய் கேட்கிறார்கள், எங்கள் தேவ ஆலயத்தை கட்டுவதற்கு சோத்திரம் எங்களுக்கு நிறைய பொருட்கள் தேவைப்பட வேண்டியிருக்கு. உடனே ராஜா என்ன காரியம் கேட்டானோ, எஸ்ராவும் நெகேமியாவும் அந்த நாட்கள்ல என்னையெல்லாம் ராஜாட்ட கேட்டாங்களோ அத்தனையும் ராஜா, அந்த வார்த்தை ரெண்டு முறை வருகிறது. ஸ்தோத்திரம், தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியினால் ராஜா நான் கேட்ட அனைத்தையும் கொடுத்தான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். நான் சொல்லுகிறேன், இந்த குறுகி போகாத தேவனுடைய கரம் நெகேமியா எஸ்ராவின் மேல் இருந்தது போல உங்க மேல் இந்த நாட்களில் கடந்து வரப்போகிறது. அந்த கரம் உங்க மேல் கடந்து வந்த மாத்திரத்தில் இதுவரை பெற்றுக்கொள்ளாத அநேக அற்புதங்களை, அநேக நன்மைகளை, அநேக மற்ற நபர்களிடத்தில் அல்லது உங்களுக்கு வரவேண்டிய நிறைய ஜனங்களிடத்திலிருந்து வரும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நிறைய உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்டோ அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணமோ, உங்களுக்கு வர வேண்டிய சொத்து சம்பந்தமான காரியமோ அல்லது உங்களுக்கு வர வேண்டிய உயர்வோ ஆங்காங்கு பிளாக்கா இருக்கிறதா? இன்னைக்கு இந்த வார்த்தையை பிடித்து ஜெபிங்க.
எஸ்ரா மேல் இருந்த அதே தயவுள்ள கரம் என் மேல் இறங்கட்டும் ஆண்டவரே. அந்த குறுகி போகாத கரம் இறங்கும் பொழுது நான் சொல்லுகிறேன், ராஜா கேட்ட அனைத்தையும் கொடுத்தது போல நீங்கள் யாரிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ ஸ்தோத்திரம், அவைகள் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் சொல்லுகிறேன், குறுகி போகாத கர்த்தருடைய கரம் உங்கள் குடும்பங்களில் அசைவாட போகிறது. மனிதனுடைய கரத்தை போல அல்ல, உலகத்தில் இருக்கிற மற்ற தலைவனுடைய கரத்தை போல அல்ல, தேவனுடைய கரம் பயங்கரமானவைகளை நடப்பிக்க போகிறது. தேவனுடைய வலது கரம் உங்களை பிடிக்க போகிறது. தேவனுடைய வலது கரத்தினால் ஆண்டவர் உங்களை தாங்க போகிறார். Praise God. நீங்கள் விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை பிடித்து செபிக்க ஆரம்பிங்க. குறுகி போகாத கர்த்தருடைய கரம் என் மேல் இறங்குவதாக. நீங்கள் சொல்ல சொல்ல காடைகளை கொண்டு வந்தது போல, யாபேசனுடைய எல்லையை பெரிதாக்கினது போல, எஸ்ராவுக்கு அநேக காரியத்தை கொடுத்தது போல, அந்த கரம் உங்களுக்கு சில அற்புதத்தை இன்றைக்கு செய்யும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என்னோடு கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். Praise God in Jesus name. இயேசுவின் நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மேல தேவனுடைய குறுகி போகாத கரம் இறங்கி வருவதாக. Praise God in Jesus name. யார் யார் மேலெல்லாம், எவைகளின் மேலெல்லாம் அந்த கரம் இறங்க வேண்டும் என்று என் ஜனங்கள் செபிக்கிறார்களோ அவைகளின் மேலெல்லாம் தேவன் தம்முடைய குறுகி போகாத கரத்தை நீர் இப்பொழுது தொட்டு விடுதலையாக்குவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். அவருடைய எல்லை பெரிதாக்கப்படுவதாக. எதிர்பார்க்கிறத காரியங்கள், நம்ப முடியாத காரியங்களை கர்த்தர் அந்த கரத்தை வைத்து செய்வீராக. அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற எதிர்பார்க்கிற அத்துணை காரியங்களையும் தேவனுடைய கரம் அவர்களுக்கு செய்வதாக என்று நான் செபிக்கிறேன். இவருடைய வாழ்க்கை, இந்த வார்த்தையின் பிரகாரம் என் ஜனங்களை, இவருடைய வாழ்க்கைகளை ஆண்டவர் கட்டி எழுப்புவீராக. அந்த கரம் இன்றைக்கு தொட்டபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்க ஆரம்பியுங்கள். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்க ஆரம்பியுங்கள். குறுகி போகாத கரம் உங்களை தொட்டு உங்களை பலப்படுத்த போகிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மற்றவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ தூரத்துல, கஷ்டத்துல, வேதனையில இருக்கிறவர்களுக்கு இந்த கரத்தின் தேவனுடைய வார்த்தை அவர்களையும் அற்புதங்களை செய்ய வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. ஆமென். Praise the Lord. God bless you.